தகரடப்பாவை கண்டுபிடித்ததே கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தான் கலைஞரின் விமர்சனங்களை மேற்கோள் காட்டி முன்னாள் அமைச்சர் கடும் தாக்கு. அதிமுக வர்த்தக அணி சார்பில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆணையின்படி காலை தூத்துக்குடி வ உ சி மார்க்கெட் அருகில் பெருந்தலைவர் காமராஜர் சிலை அருகே அதிமுக வர்த்தக அணி சார்பில் முன்னாள் அமைச்சரும் மாநில வர்த்தக அணி செயலாளருமான சீதா செல்லப்பாண்டியன் பொதுமக்களின் தாகம் தீர்க்க தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தார். பின்னர் அமைச்சரும் மாநில வர்த்தக அணி செயலாளருமான சீதா செல்லப்பாண்டியன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
எடப்பாடியார், கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.
எடுத்து கொடுக்கலாமா எல்லாத்துக்கும்?
ரோஸ் மில்கா இது வேண்டாமா? ரோஸ் மில்க்
பொம்பளை ஆளுக்கு முன்னாடி வாங்க. பொம்பளை ஆளுக்கு
பாய் ரெண்டு எடுங்க, இங்கிட்டு சைடுல கொடுப்போம்.
இங்கிட்டு வாங்க.
எடுங்க, ரெண்டு ரெண்டா எடுங்க.
வரட்டுமா? இல்ல முன்னாடி வந்து வரட்டும், அவர் கையில. ஏம்மா முன்னாடி வாங்கம்மா, முன்னாடி வாங்கம்மா.
அந்த பொம்பளை ஆளுக்கு
ஏய், இங்கிட்டு வாங்க.
அப்படி வாங்கம்மா. ஏமா பொம்பளை ஆளுக்கு
இங்கிட்டு வாங்க, பொம்பளை ஆளுக்கு தான் கொடுக்கும். என்னம்மா இங்க ஒண்ணு கொடு.
தர்பூசணியா? ரோஸ் மில்கா? இங்க ஒண்ணு கொடுங்க ரோஸ் மில்க்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமித்ஷா அவர்கள் மூலமாக சென்னை வருகை எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்களை சந்தித்து அவர்கள் இருவரும் வருகின்ற இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி கூட்டணி அமைவதற்காக சேர்ந்து நாம் கூட்டணி அமைப்போம் என்று சொல்லி இன்றைக்கு கூட்டணி ஏற்படு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த கூட்டணியை பற்றி எங்களுக்கு சம்பந்தமில்லாத மக்களுடைய சக்தியாக மக்களுடைய ஆட்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த திமுக அரசு இந்த நம்ம விடியல் விடியல் தருவது என்று சொல்லி ஏமாற்றி ஓட்டு வாங்கி வந்த இந்த ஸ்டாலின் அரசு அவன் குழு குழுன்னு கத்துறான். எதுக்கு சம்பந்தம் இல்லாம நான் கேட்கிறேன், நீ காங்கிரஸ் கூட கூட்டணி இருந்திய முதல்ல காங்கிரஸ் அம்மா, இதே அம்மா இந்திரா காந்தி அம்மா மதுரைக்கு வரும்பொழுது அந்த அம்மாவை ரத்த காயப்படுத்தி என் எஸ் வி சித்தனுடைய கண் ஒரு கண் போச்சு. ஆனா அதுக்கு பிறகு அதே கருணாநிதி நேர்மை மகளே வருக நிலையான ஆட்சி தருகிறது சொல்லலையா? ஏன் நீ கூட்டணி வைக்கலையா? நான் கேட்க, பிஜேபி நாங்க என்ன கருத்து ஆயிடுச்சு.
அதுக்கும் அந்த அம்மாவுக்கு மேல எத்தவங்களுக்கும் தப்பான குச்ச வார்த்தை பேசுறவர் தான் இந்த கருணாநிதி. இவங்க உலகம் இன்னைக்கு அவங்க அவன் தலைவன் பேசுற மாதிரிதான் அவன் தொண்டனும் பேசிட்டு இருக்கான். ஆனா பொன்முடி பேசிருக்கான் பாருங்க, ஒரு அந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா சொல்லவே முடியாது. ஒரு பெண்கள்கிட்ட யார்கிட்டையும் பேச முடியாது, அப்படி ஒரு மோசமான வார்த்தை. அதாவது இந்து சமயத்தினர், நான் ஒரு கிறிஸ்தவ சமயத்தை சேர்ந்தவன், ஒரு இந்து சமயத்தை சேர்ந்தவன், நெத்தியில பட்டம் போடுறதும் வேர்வை போடுறதும் ஒரு சைவ வைணவ மதத்தை எவ்வளவு கீழ்த்தரமா பேசுறோம், அவ்வளவு கீழ்த்தரமா பேசியிருக்கான். நீ இன்னைக்கு ஒரு வாரம் கழிச்சு மன்னிப்பு கேட்டுன்னு சொல்ற, நீ மன்னிப்பு கேட்டு எதுக்கு? ஒரு சாரி என்ன செஞ்சிருக்கணும்? உடனே பதவி விட்டு எடுத்துக்கணுங்களா? சும்மா கட்சி பதவி எடுத்து கருணை பண்ண. ஆஹ் இது வந்து எடப்பாடியார் விடுவாரா? இந்த தவறு செய்ய விடுவோமா? அது நாங்க இப்படித்தான் யாராவது பேசுவோமா? பேச மாட்டோம். ஏன்னா நான் மக்களுடைய பிரதி, மக்களுக்காக வாழ்கின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் கட்டி காத்த இயக்கம். இன்னைக்கு எடப்பாடியார் கட்டி காத்து அழகாக கொண்டு போயிட்டு இருக்காரு. இன்னைக்கு பேசுறோம், முட்டாள்தனமா பேசிருக்காரு. என்ன பேசாங்க அது? நான் கேட்க கொஞ்சம் அதாவது கக்கூசுகளை விளக்கமாக வச்சு அடிச்சா கூட அவர் தகும் பொன்முடிய. நான் கேட்க, என்ன நீ இப்படி பேசியிருக்க? எப்படி பேசலாம்? ஒரு மதத்தை பத்தி பேசலாமா இப்படி? அது என்ன இது? அந்த பேச்சு மக்களுக்கு சரியா தெரியாது, பெண்களுக்கு சரியா தெரியாது. தெரிய வந்துச்சுன்னா இன்னைக்கு தமிழ்நாடே பத்தி எரியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மோசமான வார்த்தை அந்த வார்த்தை. ஏன் இதுக்கு முன்னால ஓசி பஸ் அவன் சொல்றான், ஓசி பஸ் வேற போடிய. நான் கேட்க, ஒப்போட்டு காசா? மக்களுடைய வரிப்பணம் எவ்வளவு வரிப்பணம் போட்டிருக்காங்க. இன்னைக்கு எல்லா தீர்வு எல்லாம் கூடிட்டு, தீர்வு கூடிட்டு, மின்சார கட்டணம் கூடிட்டு, பால் விலை கூடிட்டு, நம்ம பத்திரப்பதிவு கூடிட்டு, எல்லாமே கூடிட்டு. ஆனா அந்த பணத்தை என்ன செஞ்சீங்க? என்ன பண்ணீங்க? நான் கேட்க, மக்களுக்கு என்ன பண்ணீங்க? இன்னைக்கு அம்மாவோட திட்டம், எடப்பாடி தந்த திட்டம் ஏதாவது நீங்க பண்ணிருக்கீங்களா? நான் கேட்க, உங்களுக்கு எடப்பாடியார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு, நீ என்ன கொடுத்த? என்ன கொடுத்த? வெறும் பச்சரிசி, ஒரு புளுத்த பச்சரிசியும் ஒரு புளுத்த கரும்பும் வெறும் நம்ம சீனியை கொடுத்த. நான் கேட்க, உங்களுக்கு யாராவது சீனி போடுவாங்களா? நம்ம ஊர்ல மண்டையில போடுவோம், ஏன்னா சக்கரை போடுவோம். உங்களுக்கு என்ன போடுன்னு தெரியாதவெல்லாம் நீங்க ஆட்சிக்கு வந்துட்டாயா? அப்ப இப்ப ஆட்சி நடக்குது.
இப்போ வந்து எடப்பாடி
கேட்டுக்கோங்க, அதாவது யாருமே நிரந்தர எதிரி, அரசியல நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பரும் கிடையாது. உங்களுக்கு தெரியாதுல்ல? ஏன் இதே நாங்க வந்து ராஜீவ்காந்தி இருக்கும்போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து காங்கிரஸோட கூட்டணி வந்தாங்க. அதுக்கப்புறம் இதே காங்கிரஸ் திமுக கூட போலையா? இப்போ இருக்கலையா? நான் கேட்க, அது தவறே இல்லை. கூட்டணி வந்து எப்பவாவது ஏதோ எங்க எடப்பாடி யாராவது சொன்னாங்களே, நல்ல கூட்டணி அமைத்து தருவேன் சொன்னாங்க, அதை நிறைவேற்றி இருக்காங்க. இது கடவுளால் உருவாக்கப்பட்டது. இந்த கூட்டணி வந்து மக்களால் உருவாக்கப்பட்டது, கடவுளால் உருவாக்கப்பட்டது. கடவுள் இணைச்சதுதான் இது. அந்த அடிப்படையில இப்ப இணைஞ்சிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு மக்கள் விரோத சக்தி தான் இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்கு. நான் கேட்கிறேன், இந்த கம்யூனிஸ்ட் என்னெல்லாம் பேசுறாங்க, தகரடப்பா கண்டுபிடிச்சது கம்யூனிஸ்டுக்காக சொன்னவன் தான் திமுக வேற. உண்மை இல்லையா? சொன்னாமா இல்லையா? ஆனா இன்னைக்கு என்ன, இன்னைக்கு எல்லா கம்யூனிஸ்டுக்கார பூரா அவனுக்கு சாட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கான். கேட்க ஒரு தேடிக்கிட்டு இருக்கு. இப்ப நானே தேடல, வாங்கச்சு தான் தேடிக்கிட்டு இருக்கு. கம்யூனிஸ்ட் இயக்கம் தான் தேடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு எங்கேயாவது தொழிற்சங்கம் இருக்கா? நான் கேட்கறது, இன்னைக்கு தூத்துக்குடி எடுத்துக்கிடுவாங்க, பெரிய தொழிற்சங்கம் ஆர்மி மில். அந்த மில்ல எவ்வளவு தொழிலாளி வேலை பார்த்தாங்க, ஸ்பின்னிங் மில் எவ்வளவு தொழிலாளி வேலை பார்த்தாங்க. இன்னைக்கு எங்க இருக்கு அந்த மில்லு? கிடையாது. ஏன்? இவங்க ஆட்சியுடைய நிர்வாகத்தை மோசமான நிர்வாகம் இன்னைக்கு அதான் அப்படி ஆகி போச்சு. இன்னைக்கு பெரியசாமி இருந்து அந்த யூனியனை பூரா கெடுத்து குட்டிச்சோறாக்கி இன்னைக்கு ஒண்ணுமே அந்த மக்கள் பூரா கஷ்டப்படுறாங்க. அந்த மக்களுக்கு என்ன கொடுத்தாங்க? முப்பது வருஷம் நாற்பது வருஷம் வேலை பார்த்தாங்க உள்ள இல்லைங்க, உயிரை பணைய வச்சு நம்ம அந்த அந்த மில்ல வேலை பார்த்தாங்க. உங்களுக்கு தெரியும் அந்த மில்ல வேலை பார்த்தா எவ்வளவு பாதிப்பு ஏற்படுது. அவருக்கு என்ன நஷ்டம் கொடுத்தீங்க, என்ன பண்ணீங்க? இந்த கீழே வாங்கி கொடுத்துச்சா? ஒப்பாரோட அது தலைவரா இருந்தாரு, ஏன் வாங்கி கொடுக்கல? செய்யணும்ல. அவங்களுக்கு மக்களை பத்தி கவலையே கிடையாது. அவங்களுக்கு தன் மக்கள் நல்லா இருக்கணும். அதான் பொறுத்து எம்ஜிஆர் சொன்னாரு, மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தன் தன் மக்கள் நலம் ஒன்றேதான் மனதில் கொள்வார்னு தலைவர் பொறுத்து எம்ஜிஆர் அன்னைக்கு சொன்னாரு. அதான் இன்னைக்கு திமுக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு மக்கள் விரோதமான ஆட்சி. நம்ம இப்ப பாருங்க, ஸ்டாலின் மகன் என்ன சொன்னாரு? நீட்டு தேர்வை வந்து ரத்து பண்ணிடுவோம் இல்ல, எங்கிட்ட ரகசியம் இருக்கு சொன்னாரா இல்லையா? எங்கிட்ட அதுக்குரிய ரகசியம் இருக்கு, நான் பண்ணிடுவேன் அப்படின்னாரு. நான் கேட்க, தம்பி தம்பி ஒரே ரீதி எங்க போற ரகசியம்? ஏ இப்ப கோர்ட்டுக்கு போற, ஏ இப்ப சட்டமன்றத்துக்கு தீர்மானம் பண்ணுங்க, இந்த தீர்மானம் நாங்க அம்மாவே போட்டாங்க அன்னைக்கு நீங்க சொன்னீங்க, இன்னைக்கு பாருங்க அவங்க அப்படி சொல்றாங்க. அப்ப எப்படி பாருங்க, நீட் தேர்வு ரத்து பண்ணவே இல்லை. அடுத்தது அந்த அம்மா இந்த கனிமொழி கனிமொழி வந்து என்ன சொல்லிச்சு? எல்லாரும் தமிழ்நாட்டுல விதவைகள் பெருத்துட்டாங்க, விதவைகள் பெருத்துட்டாங்க. ஏன்னா மதுவினால. எங்க அண்ணன் வந்த உடனே மதுவிலக்கு தான் கொண்டு வரான்னு சொன்னோம். நாங்க அன்னைக்கு நம்ம கிறிஸ்தவ மக்கள் போய் உண்ணாவிரதம் இருந்தாங்க, பேராய இருந்தாருங்க, ரெண்டு பேராய இருந்தாரு. எந்த காலத்துல உண்டு? என்ன கேட்டோம்? பெரிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆண்டவர் மரித்த நாள், பெரிய வெள்ளி, உலகம் பூரா அன்னைக்கு அரிசி அனுசரிப்பாங்க. அதுக்கு அந்த கடையை மூடணும் தான் கேட்டாங்க. அதுக்கு உண்ணாவிரதம் இருந்தாங்க.
நீ இந்த அந்த அம்மா என்ன சொல்லிச்சு, பிராண்டி கடையை பூரா மூடிடுவோம், மதுவிலக்கு கொண்டு வந்துருவாரு, எங்க அண்ணன் முத கையெழுத்தா போட்டுருவாரு அப்படி சொன்னீங்களா? கையெழுத்து போட்டீங்களா? ஒண்ணும் போட்டாரா? இல்ல பேனா இல்லையா? இல்ல பேனா போட்டு போய் கணக்கில் கொண்டு வச்சீங்களா? பாப்பா தலைய நான் கேட்டேன், என்ன பூரா நாடகம் ஏமாத்து. அப்பேற்பட்ட ஒரு மோ- மோசமான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்சி அவர்கள மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இறைவனுடைய அருளால் நல்ல கூட்டணி, எங்களுடைய கூட்டணி அமைஞ்சிருக்கு. இன்னும் கூட்டணியில பலர் வருவாங்க. அந்த எடப்பாடியார் சிறப்பாக நடத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த எடப்பாடியார் முதலமைச்சராக ஆவார்கள். அதுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. மக்கள் எப்போதும் தயாராக இருக்கிறார் என்பதை நேரத்தை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.